ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? வாங்க, நல்லா சூப்பராக சுட சுட சாப்பிட நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். வீட்டில் வேணால் ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து ஒன் டம்ளர் பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே வந்து நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து அதில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு வந்து ஆயில், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்து விட்டுக்கோங்க. வந்து பட்டை லவங்கம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே அது எல்லாமே சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு பச்சை மிளகாய் இருக்குது, நான் கீறி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அது நீள வாக்கத்தில் வந்து கட் பண்ணி எடுத்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே சிக்கன்லேயும் போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சமாக பிரியாணிக்கு எப்பவுமே போடுற மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ தேவையான அளவு சால்ட் உப்பு வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நாலு பழம் தக்காளி எடுத்திருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து ஒன் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து வாசனைக்காக புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து போட்டிருக்கேன். நல்லா போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். அதுவும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் தயிர் வந்து அரை பேக்கெட் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரிசிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வந்து ஒரு டம்ளர் த அரிசினா வந்து நான் ஒன்றரை டம்ளர் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூள் கொஞ்சம் நல்லா போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு சால்ட் உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா ஒன் ஸ்பூன் வந்து சால்ட் உப்பு வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம நாட்டுக்கோழி வந்து சேர்த்துருக்கிறதுனால ஒரு ரெண்டு விசில் போட்டு நல்லா மூடி வச்சு விசில் வரட்டும். ஏன்னா கறி நல்லா வெந்து வரட்டும். நம்ம அதுக்கப்புறம் வந்து அரிசி வந்து வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து அரிசி வந்து நல்லா ட்ரை ஆக்கி போட்டுக்கலாம். இப்போ வந்து அரிசி சேர்த்து விட்டுக்கோங்க. நல்லா நல்லா கிளறி விட்டு நல்லா மூடி விட்டுக்கோங்க. மினிமம் ரெண்டு விசில் வந்தால் மட்டும் போதும். இப்போ வந்து ரெண்டு விசில் விட்டு நான் இறக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும், விட்டுருங்க. இப்போ வந்து திறந்து விட்டு நல்லா விசில்லாம் தூக்கி விட்டு நல்லா திறந்து விடுங்க. ஏர்லாம் போனதுக்கப்புறம் சாப்பாடு பார்த்தீங்களா, நல்லா பொல பொலன்னு நல்லா சூப்பராக எப்படி வருது பார்த்தீங்களா. ரொம்ப தண்ணி அதிகமாக வச்சிடாதீங்க, நல்லா குழ குழன்னு ஆகிடும். அது மாதிரி அரிசி ரொம்ப நேரம் ஊற விட்டிங்கன்னா உடஞ்சிரும். இப்போ வந்து வாசனைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்ச நேரம் மூடி விட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். சாப்பாடு வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து கிளறி விடாதீங்க. ஏன்னா சாதம்லாம் உடஞ்சிரும், நல்லா இருக்காது சாப்பிட்டு. உங்களுக்கு இந்த பிரியாணி ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tata, bye bye.